புத்தர் சிலை வைக்கப்பட்டதன் பின்னணியில namal mahinda ராஜபக்ச அவர்கள் இதற்கு முன்னர் தேரர்கள், மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கலந்து 21ஆம் தேதி நுகேகொடவையில் ஒரு போராட்டம் ஒன்று அல்லது அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக இவர்கள் பௌத்தத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்களோ, தேரர்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினர் இருக்கிற காலத்துல விடுதலை புலிகள் அமைப்பினருடைய கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள்ளேயும் பௌத்த சின்னம் மீண்டும் இந்த இனவாத அல்லது மதவாத அரசியல் இந்த பிக்கு அவர்கள் போலீசாரோட தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார், முரண்பாட்டில் ஈடுபட்டு. Muspaththi Politics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலி என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னா, ஏலவே நாங்கள் பார்த்த விடயம் தான் இந்த திருகோணமலையில வைக்கப்பட்ட சிலை சம்பந்தமாக, புத்தர் சிலை சம்பந்தமான விடயம். இந்த புத்தர் சிலை சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த இடத்துல புத்தர் சிலை வைக்கப்பட்டதுன்ற பின்னணியில namal ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழாமினர் இருக்கலாமோ என்ற வகையில பேசப்படுகின்றது. சமூக வலைதளங்கள் இந்த விடயங்கள் ஒரு பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றன. ஏற்கனவே இந்த விஷயம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது திருமலையில வந்து ஒரு புத்தர் சிலை ஒன்று கொண்டு போய் வைக்கப்பட்டிருந்தது. புத்தர் சிலை வைக்கப்பட்ட உடனே போலீசார் உடனடியாக அங்க வந்திருந்தார்கள். அங்க வந்து இது சட்டவிரோதமாக நிறுவப்பட்டது என்ற பொருளை அதை எடுத்துட்டு போனார்கள். பிறகு ஆனந்த விஜயபால் அவர்கள் பாராளுமன்றத்துல இது தொடர்பாக பேசுகின்றார். அதற்கு முதல் அவர் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றாரு என்று பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு கருதி தான் நாங்கள் அந்த புத்தர் சிலையை எடுத்தோன்னு போனாங்க, இப்ப அந்த புத்தர் சிலையை கொண்டு வந்து திருப்பி வைத்து விட்டோம் என்ற பொருள்பட ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்கிறார். ஏற்கனவே இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டது, சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட புத்தர் சிலை என்கின்ற பேர்ல உடனடியாக போலீசார் குவிக்கப்பட்டு அந்த புத்தர் சிலை எடுக்கப்பட்ட போது இந்த இனவாதமற்ற ஒரு அரசியலை அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள் என்ற ஒரு பாராட்டல்கள் கிடைக்கப்பட்டிருந்தது அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம். ஏன் இது சம்பந்தமாக தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் sanakkiyan அவர்கள் கூட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு இந்த விடயம் சம்பந்தமாக சொன்ன பிறகு உடனடியாக இந்த நடவடிக்கை எடுத்த பிறகு அவர் பாராட்டுகின்றார். அதே மாதிரி தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கின்ற கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாம் இந்த செயலுக்காக அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்துக்கு பாராட்டு பத்திரங்களை, பாராட்டலைகளை கொடுக்கின்றார்கள். அதற்கு பிறகு மறுநாளே இந்த விடயம் தலைகீழாக நடக்கின்றது. ஒரு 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 மரியாதையோட அந்த புத்தர் சிலை மீண்டுமே அந்த இடத்துக்கு கொண்டு போய் வைக்கப்படுகின்றது. போலீசார் கூட அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. இந்த இடத்துல நான் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அங்க இருந்த பிக்கு அவர்கள் போலீசாரோட தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார், முரண்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறார், கன்னத்தில் அறைந்தார் என்ற விஷயம் கூட பேசப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களோட முரண்பாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆக இந்த விடயம் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. இது என்ன விஷயத்தை சொல்ல வருதுன்றா, ஏதோ ஒரு வகையில மீண்டும் இந்த இனவாத அல்லது மதவாத அரசியல் தான் இங்க நடக்குதா என்ற கேள்வி எழுகின்றது. சரி, இந்த பின்னணியில யார் இருக்கலாம் என்கின்ற விஷயம் பேசப்பட்டிருக்கிறது. அண்மையில சமூக வலைத்தளங்கள்லையும் மற்றும் ஒரு இணையதள ஊடகம் ஒன்றிலையும் இந்த செய்தி வெளியாக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, mahinda ராஜபக்ச அவர்கள் இதற்கு முன்னர் தேரர்கள், மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கலந்துரையாடி இருந்தார். அப்ப இப்ப 21ஆம் தேதி நுகேகொடவில ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற இருக்கின்றது. இந்த இரண்டு விடயங்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த பின்னணியில ராஜபக்ச குழாமினருடைய ஒரு சதித்திட்டம் இருக்கலாமோ என்ற விதத்துல பேசப்படுகின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட போராட்டத்துக்கு தலைமை தாங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பொதுஜன பெரமுன தான். இதுதான் என்னதான் எதிர்க்கட்சிகளுடைய பேரணி அல்லது போராட்டம் என்று கூறப்பட்டாலும் கூட இதற்கு பிரதானமாக தலைமை தாங்குகிற அணி பொதுஜன பெரமுன தான். குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சி இதுக்கு வரையில சில எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு வரமாட்டார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் முன்னை நாள் ஜனாதிபதிகள் கூட இதுல பங்கு பெற்ற மாட்டோம் என்கின்ற விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். அதுல mahinda ராஜபக்ச கூட பங்கு பெற்ற மாட்டேன் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அது வேறு விடயம் அதற்கு தெரிவிக்கப்படுகின்றது. தன்னை சந்திக்கிறதுக்கு பல பேர் வருவார்கள், அதால நான் நேரம் காரணமாக இந்த போராட்டத்துல கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லியிருந்தார். ஆகவே இந்த 21ஆம் தேதி நடக்க இருக்கின்ற போராட்டத்திற்கும் இந்த புத்தர் சிலை விவகாரத்துக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? அப்படி சம்பந்தம் இருந்தால் அதை நடத்தினது ராஜபக்ச குழாமினரா? இது ஒரு அரசியல் நாடகமா? இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஆட்சியிலிருந்து வீழ்த்துவதற்கான ஒரு சதித்திட்டம் அல்லது சூழ்ச்சியா, அல்லது ஏதோ ஒரு வகையில மீண்டும் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான செயல்பாடுகள் மேற்கொள்ளப்படுதா என்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கிறது. இப்ப அரசாங்கத்துக்கு எதிரான செயல்பாடுகள் அரசியல் ரீதியாக மேற்கொள்ளப்பட்டா பரவாயில்ல, ஒரு சரியான முறையில் இருக்கும், அந்த போராட்டமும் சரியான முறையில் இருக்கும். இங்க மதவாதத்தை தூண்டி விட்டு இந்த போராட்டங்கள் மேற்கொள்வதென்றால் அது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக அம்பிட்டிய தேரர் கூட அண்மையில பேசுகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினர் கூட இப்படியான விஷயங்களை செய்யல, ஆனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்கின்றார். இப்படியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்த விடுதலை புலிகள் அமைப்பினர் கூட இப்படி செய்யல, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்கின்றார் என்ற வார்த்தை பிரயோகங்கள் எப்படி இருக்கின்றதுன்னா இனவாதத்தின் அடுத்த பரிமாணத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் தான் சொல்லுவோம். அப்ப இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் வருகின்ற அளவுக்கு ஏதோ ஒரு வகையில இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை ஒரு ஒன்றித்த பிரச்சனையாக, இனவாதத்தோடு ஒன்றித்த பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. ஸ்ரீநேசன் அவர்கள் சொல்கின்ற பொழுது கூட சொல்றார், இந்த பௌத்த பேரினவாதத்துக்கு அனுர அரசு மண்டியிட்டு விட்டதா, மீண்டுமே இந்த பௌத்த பேரினவாதத்தின் ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள்ள தான் அரசாங்கம் செயல்படுகின்றதா என்ற விஷயத்தை சொல்றார். sumanthiran அவர்கள் தன்னுடைய முகவழி புத்த ஒரு பதிவில் இடுகின்ற பொழுது கூட, சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு இடுகின்ற பொழுது கூட, ஒரு இனவாத மதவாத அரசியலைத்தான் இந்த அரசு மீண்டும் செய்து கொண்டு வருகின்றது என்றதை இப்ப நிரூபிச்சுட்டு sanakkiyan ராசமாணிக்கம் sanakkiyan அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது கூட அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகின்றார். ஆக இப்ப இது எப்படி மாறி இருக்குண்டா, தமிழ் மக்கள் மத்தியிலேயும் ஒரு தவறான நிலைப்பாடும் சிங்கள மக்கள் மத்தியிலேயும் ஒரு தவறான நிலைப்பாட்டை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மாற்றி இருக்கின்றது. இது நாங்கள் இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிக்கின்றோம் என்று இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில இந்த புத்தர் சிலை விவகாரம் திட்டமிட்டு அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக செய்யப்பட்டதா என்ற கேள்வி ஒன்று எழுகின்றது. மீண்டும் ஒரே விடயத்தை தான் சொல்றோம், ஒரு எதிர்ப்பரசியல் செய்கிறது தவறில்லை, அந்த எதிர்ப்பரசியல் சரியான முறையில் இருக்கும். அரசாங்கம் ஒரு தவறான விடயத்தை செய்கின்ற பொழுது அங்கு எதிர்ப்பரசியல் இருக்கும். ஆனால் எதிர்ப்பரசியலே இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்டிருந்தால் உண்மையிலே இது namal ராஜபக்சவுடைய விடயமாக இருக்கலாமோ இல்லை mahinda ராஜபக்சவுடைய ஒரு சதியாக இருக்கலாமோ என்று சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்றது. இது உண்மையா பொய்யான இது விசாரணைகளின் பின்னர் தான் தெரிய வரும். ஆனால் இது ஏதோ ஒரு கட்சியை பொதுஜன பெரமுன எடுப்போம், ஏதோ ஒரு கட்சி எக்ஸ் என்றதோ ஒய் என்றதோ ஒரு கட்சி செய்திருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய மக்கள் எதிர்ப்பை, மக்கள் போராட்டத்தை வழிவகுக்கக்கூடிய ஒரு விடயமாக இது மாறி இருக்கும். ஏதோ ஒரு வகையில இது அந்த புத்தர் சிலை வைக்கிறதோட முடிஞ்சு அல்லது அடுத்த கட்டமாக இன்னொரு செய்தி வருகின்ற பொழுது இது 10ஓட 11ஆக கடந்து போய் விடுப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த விஷயம் திட்டமிட்டு தமிழ் மக்களுக்கு எதிராகவும் அல்லது தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் எதிரான ஒரு இனவாதத்தை தூண்டுவதற்கான ஒரு செயல்பாடாக திட்டமிட்டு செய்யப்பட்டிருந்தால் இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையிலேயே இந்த விகாரைகள் என்றது mahinda ராஜபக்சவுடைய காலத்துல அவ்வப்போது அடிக்கடி எழுந்து கொண்டுதான் இருந்தது. அவ்வளவு பெரிய ஒரு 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 சக்தி ஒன்று அல்லது அவ்வளவு பெரிய ஒரு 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 அதிகாரம் ஒன்று பிக்குகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது, தேரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆக இந்த விகாரையை காட்டியே பல தமிழர்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. குடுந்தூர் மலையாக இருக்கட்டும், வெடுக்குநாரி மலையாக இருக்கட்டும், திஸ்ஸ விகாரை கட்டின தையிட்டியாக இருக்கட்டும், பல இடங்கள் இன்றளவிலும் ஆக்கிரமிக்கப்பட்டு அதற்கான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில திருகோணமலையும் இப்ப அதோட சேர்ந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக பேசப்படுகிறது. திருகோணமலையில சட்டவிரோத விகாரைகள் அமைக்கப்படுறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நாங்கள் சொன்னது போல அந்த சிற்றுண்டிச்சாலை தவறான சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதுன்றது பல சர்ச்சைகள் எழுந்திருந்தன. இருந்தாலும் கூட இதற்கு தீர்வு காண்றதுக்கு முதலே அங்க புத்தர் சிலை சம்பந்தமான விடயம் நேற்று முன்தினம் பெறுது. அப்ப அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு விடயத்தை செய்ய போன்றோம் என்ற பேரில் மக்களுக்கு எதிரான செயல்பாட்டை இந்த எதிர்கட்சிகள் சொல்கின்ற பொழுது பொதுஜன பெரமுனோ அல்லது ஏதோ ஒரு கட்சியோ மேற்கொண்டிருக்கோ, இப்ப அரசியல் காரணங்களுக்காக அவர்கள் இந்த விடயங்களை செய்திருந்தால் அது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக மாறும் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இதில் சொல்லப்படுகிற விடயம் என்னென்றால், முன்னைய நாட்களில் mahinda ராஜபக்ச அவர்கள் தேரர்களை சந்தித்திருந்தால் அதில் இது தொடர்பாக பேசப்பட்டிருக்கலாமோ அல்லது அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக இவர்கள் பௌத்தத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்களோ, தேரர்களை பயன்படுத்தி இருக்கின்றார்களோ என்ற கேள்வி மிக பிரதானமான அளவில் எழுந்திருக்கின்றது. என்றால் இந்த பௌத்தம் தேரர்கள் என்று பேசுகின்ற பொழுது அரசியலுக்கும் இவர்களுக்கும் மிக பின்னி பிணைந்த ஒரு இணைப்பு ஒன்று இருக்கின்றது. வரலாற்றை படித்து பார்த்தால் முன்னைய நாட்களில் இருக்கின்ற ஜனாதிபதிகள், நாட்டினுடைய தலைவர்களுடைய இழப்பு மற்றும் தலைவர்களுடைய வருகை, இந்த ரெண்டுலையுமே இந்த தேரர்களுடைய விடயம் சம்பந்தப்பட்டிருக்கின்றது. இப்படியாக தேரர்கள் பௌத்தம் என்கின்ற ஒரு விடயத்தை அரசியலுக்காக பயன்படுத்தி தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலான ஒரு இப்ப ஓரளவுக்கு அவர்கள் மத்தியில் ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த புரிந்துணர்வை மீண்டும் குழப்பட வகையில தான் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்படுதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. என்றால் sanakkiyan அவர்கள் பேசுகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினர் இருக்கின்ற காலத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்க இல்லை என்று sanakkiyan சொல்றார். அதே மாதிரி எம்பிடி எதிர்ன்னு சொல்றார். ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. sanakkiyan என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினர் இருக்கிற காலத்துல விடுதலை புலிகள் அமைப்பினருடைய கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள்ளேயும் பௌத்த சின்னங்கள், பௌத்த ஆலயங்கள் இருந்ததுதான். ஆனா விடுதலை புலிகள் அமைப்பினர் அதை எதுவுமே செய்யல, அதை அழிக்கவே இல்லை. அது மாறாக அதற்கு பாதுகாப்பு தான் வழங்கியிருந்தார். ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்கின்ற பொழுது பாதுகாப்புக்காகத்தான் புத்தர் சிலை எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று சொல்றார். ஆனா அந்த புத்தர் சிலை அங்க வச்சிருந்தாலும் தமிழ் மக்கள் அதற்கு எந்த விதமான ஒரு தீங்கையும் செய்திருக்க மாட்டார்கள். அந்த ஒரு எண்ணம் தமிழ் மக்கள்கிட்ட இல்லை என்று யார் சொல்றார்? sanakkiyan ராமநாதன் அவர்கள் சொல்றார். அதே மாதிரி தேர்தல் சொல்கின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினர் சில மோசமான காரியங்கள் செய்தார்கள், அதே மாதிரி அதே விட மோசமான காரியங்களை தான் இவர்கள் செய்கின்றார்கள். அவர்கள் காலத்துல கூட இப்படியான விஷயங்கள் நடக்கலை என்ற விமர்சன பாங்களை சொல்கின்றார். ரெண்டு விஷயத்தையும் பார்க்கணும். ஆகவே இந்த அரசியல் போர் இங்கே மூழ்கின்ற பொழுது அடுத்த கட்டமாக மக்களிடையே அது விதைக்கப்படும். அதை தயவு செய்து விளங்கிக் கொள்ளணும். உண்மையிலேயே இது எந்த கட்சி செய்திருந்தாலும் அல்லது ஒரு தனிப்பட்ட நபர் செய்திருந்தாலும் கூட இது திட்டமிட்டு ஒரு சதி செயலாக அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக இந்த புத்தர் சிலை விவகாரம் பயன்படுத்தப்பட்டால் உடனடியாக அது தொடர்பாக விசாரணை எடுத்து அவர்கள் மேல நடவடிக்கை மேற்கொள்ளணும் என்றுதான் பலருடைய கருத்தாக இருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பட்டியலில் தெரிவிங்கோ. இதே மாதிரி இன்னொரு காணொலியில நான் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.